Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் 12 பேருடன் பயணித்த பெல் 212 ரக உலங்கு வானூர்தி விபத்து, 5 பேர் பலி. புதிய பாப்பரசருக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து. இலங்கையிலிருந்து 34 வெளிநாட்டவர்களை நாடு கடத்த அதிகாரிகள் நடவடிக்கை. தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவித்தல். யாழ் வைத்தியசாலையில் இளம் குடும்ப பெண் மரணம், விசாரணையில் வெளியான பகீர் தகவல். யாழ் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தருக்கு தென்னிலங்கையில் நடந்த துயரம். யாழ் கொழும்பு தொடருந்து சேவை வெளியான அறிவித்தல். மின்சார கட்டண திருத்தம், அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இன்று காலை உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கிய நிலையில் அதிலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 12 பேரில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுதம் தரித்த 2 விமானப்படை வீரர்கள் மற்றும் 3 சிறப்பு படை வீரர்கள் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிகுராகொட விமானப்படை தளத்திலிருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் 212 ரக உலங்கு வானூர்தியை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. உலங்கு வானூர்தி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் உறுதி செய்துள்ளார். விமானத்தில் இருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் விமானப்படை பேச்சாளர் இதன்போது தெரிவித்துள்ளார். சிலர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்பு பணிகள் நடைபெற்று வந்ததாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். 2 விமானிகள் உட்பட 12 பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் விமானப்படை தெரிவித்த நிலையில் 12 பேரில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வத்திக்கானில் புதிய பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்காவின் ராபர்ட் பிரான்சிஸ் ஃப்ரீவோஸ்டை வாழ்த்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் உங்கள் பங்கு பெரும் பொறுப்பை கொண்டுள்ளது. மேலும் விசுவாசிகளை அதன் மூலம் வழிநடத்த உங்களுக்கு வலிமை கிடைக்க வாழ்த்துகின்றேன். உங்கள் தலைமை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் அளிக்கட்டும். இலங்கையிலிருந்து அன்பான வாழ்த்துக்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கத்தோலிக்க திருச்சபையின் 2000 ஆண்டுகால வரலாற்றில் முதல் அமெரிக்க பாப்பரசராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நீர்கொழும்பு சீதுவ பகுதியில் ஒரு தங்குமிடத்தில் தங்கியிருந்த போது 34 பங்களாதேஷ் பிரஜைகள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். விசா காலாவதியான நிலையில் நாட்டில் தங்கியிருந்தவர்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவர்களில் 19, 54 வயதுக்குட்பட்ட பங்களாதேஷ் ஆண்கள் என்று கூறப்படுகிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகள் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை விரைவில் பங்களாதேசுக்கு நாடு கடத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கை உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சார வருமானம் மற்றும் செலவுகள் தொடர்பான அறிக்கைகள் எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்திற்காக பெற்ற வருமானம் மற்றும் மேற்கொண்ட செலவுகள் பற்றிய விவரங்களை தனித்தனியாக தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி போட்டியிட்ட மாவட்டங்களின் தேர்தல் அலுவலர்களிடம் இவ்வறிக்கைகள் கையளிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் திரு சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் செலவுகள் மற்றும் வருவாய் தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது தொடர்பில் சிக்கல்கள் உள்ளதாகவும் ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிர்வாகத்தின் பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். தீக்காயங்களுக்குள்ளாகி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் பெண்ணொருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மன்னார் மடுப்பகுதியைச் சேர்ந்த 29 வயது குடும்ப பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனக்கு தானே தீ வைத்துள்ளார். இதனால் தீக்காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் அனுராதபுரத்தில் நீரில் மூழ்கி பலியானதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த பாலேந்திரன் முகுந்தன் வயது 29 என்ற தமிழ் போலீஸ் உத்தியோகத்தரே உயிரிழந்தவர் ஆவார்.
அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் நேற்று மாலை ஆற்றில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தனது கடமை முடிந்து ஆற்றில் குளிக்க சென்ற சமயம் அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விசேட தொடருந்து சேவையை இன்று முதல் முன்னெடுப்பதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசந்துறைக்கும் இடையிலும் இந்த விசேட தொடருந்து சேவை இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட வார விடுமுறை மற்றும் அரசு வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் பல விசேட தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையிலும் குறித்த தொடருந்து சேவை இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விசேட தொடருந்து சேவைகள் இன்று முதல் 13ஆம் தேதி வரை இயக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முடிவு அடுத்த மாதம் தொடக்கத்தில் அறிவிக்கப்படலாம் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் மிக குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க நாங்கள் உண்மையிலேயே விரும்புகிறோம். அதுதான் எங்கள் முதன்மையான குறிக்கோள். நாங்கள் குறைக்கவோ அல்லது அதிகரிக்கவோ கூடாது என்ற நோக்கத்துடன் தான் செயல்படுகின்றோம். இந்த சூழ்நிலையிலேயே செயற்படுகிறோம். நாங்கள் எங்கும் IMF கூறியதாக அதிகரிக்கவில்லை. அப்படி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. மின்சார சபை இன்னும் கணக்கீடுகளை சமர்ப்பிக்கவில்லை. இந்த மாத இறுதிக்குள் அல்லது அடுத்த மாத தொடக்கத்தில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் அதை பெறுவோம். இன்னும் முடிவு செய்யவில்லை. அதிகரிக்க மாட்டோம் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். ஆனால் மறுபுறம் பல விடயங்கள் உள்ளன. கடன் இருக்கிறது. கடன் தொகையில் ஒரு பகுதியை மின்சார கட்டணத்தில் சேர்க்க வேண்டும். அடுத்த மாத தொடக்கத்தில் நாங்கள் உங்களுக்கு இது குறித்து கூற முடியும். அரசாங்கம் எதிர்மறையான இடத்தில் இல்லை என்றார். இதேபோல எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும, நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா ஆகியோரும் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.